நம்ம பாடி சோடா இருக்கானே, அவன் சோகமாக புலம்பிகிட்டே நடந்து போனான். நான் இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன்ட்டு என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கோ. முதலாளி காரை ரிவர்ஸ் எடுக்கிறப்போ மரத்தில் முட்டுதானுதேன் பார்க்க சொன்னார். நானும் பார்த்துட்டு காரை முட்டுனதுக்கப்புறமா முதலாளி காரு மரத்தில் முட்டிடுச்சு அப்படின்னுதே சொன்னேன். அதுக்கு போய் என்னைய வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. சொன்ன வேலையை கரெக்டாக செஞ்சதுக்கெல்லாமா இப்படி வேலையை விட்டு தூக்குவாங்கோ அப்படின்னு புலம்பிகிட்டே நடந்ததில் பாடி சோடாவுக்கு பசி வந்துடுச்சு. என்ன பண்ணலான்ட்டு சுற்றி முத்தியும் பார்த்தா. அப்போ அவனோட கண்ணில் ஒரு நெல்லிக்காய் மரம் பட்டுச்சு. வேகமாக ஓடி போய் மரத்தில் ஏறி ஆசை தீர நெல்லிக்காயை பறிச்சு தின்னான். இப்போ அவனுக்கு பசி போய் தண்ணி தாகம் எடுத்துச்சு. பக்கத்தில் இருந்த கிணத்துல போய் தண்ணியை மோந்து குடிச்சான். நெல்லிக்காயை தின்னுட்டு தண்ணியை குடிச்சா அந்த தண்ணி இனிக்கும்னு தெரியாத நம்ம பாடி சோடா அந்த கிணத்தோட தண்ணி தான் அப்படி இனிப்பாக இருக்குன்னு முடிவு பண்ணுனான். அப்போ அவனோட மூளையில் திடீர்னு ஒரு ஐடியா கிளிக் ஆச்சு. பேசாமல் இந்த கிணத்தை இழுத்துட்டு போய் நம்ம வீட்டுக்கிட்ட வச்சுக்கிட்டா வேணுங்கிறப்ப இனிப்பு தண்ணியை குடிக்கலாமே அப்படின்னு யோசிச்சான். உடனே ஒரு கைத்தை கொண்டு வந்து கிணத்தை கட்டி இழுக்கவும் ஆரம்பித்தான். என்ன பண்ணியும் அவனால் கிணத்தை அசைக்கவே முடியலை. அந்த சமயமாக பார்த்து பப்ளு யானை அந்த பக்கமாக வந்துச்சு. அண்ணே பப்ளு அண்ணே, ஒரு கையை போடுங்க அண்ணே, இந்த கிணத்தை இழுத்துக்கிட்டு போய் என்ற வீட்டுக்கிட்ட வைக்கணும் அப்படின்னு பாடி சோடா பப்ளுவை கூப்பிட்டான். இந்த பப்ளு உண்மையாலுமே பாடி சோடாவுக்கு அண்ணன் தான் போல. அவனும் இவன் கூட சேர்ந்துக்கிட்டு கிணத்தை இழுக்க ஆரம்பித்தான். அப்பவும் கிணத்தை இழுக்கவே முடியலை. அப்போ நிறையார் அந்த பக்கமாக வந்தார். அவரையும் உதவிக்கு கூப்பிட்டா நம்ம பாடி சோடா. அட லூசு பசங்களா, கிணத்தை யாராச்சும் நகர்த்த முடியுமான்னு அவங்கள திட்டிகிட்டே போனார் நரியார். அப்பத்தா பாடி சோடாவுக்கு கிணத்தை நகர்த்தவே முடியாதுன்னே புரிஞ்சுது. அதனால பாடி சோடா இன்னொரு ஐடியா பண்ணுனான். கிணத்தை தானே கைத்து கட்டி நகர்த்த முடியாது, நம்ம வீட்டை இழுத்துக்கிட்டு வந்து இந்த கிணத்துக்கிட்ட வச்சிடுவோமே அப்படின்னு பப்ளுவும் பாடி சோடாவும் ஐலசா போட்டுக்கிட்டே வீட்டை கைத்தை கட்டி இழுக்க ஆரம்பித்தாங்க. நிறைய இதை பார்த்துக்கிட்டு, அடடா முட்டால நான் பார்த்துருக்கேன், ஆனால் வடிகட்டுன முட்டால இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து சிரிச்சாரு. டேய் பாடி சோடா, நம்ம பண்ணுறது என்ன அவ்வளவு காமெடியாவா இருக்கு அப்படின்னு ரொம்ப சீரியஸாக கேட்டுச்சு பப்ளு. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, முட்டாளங்க கூட இருந்தால் நமக்கு ஒரே என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குன்னு தெரியுது.